To be God.
இந்த அருமையான காலை வேளையில
In this early morning,
விலையேறப்பெற்ற சத்தியத்தை
we can hear a precious message.
நாம் தியானிப்போம்.
We can meditate.
Amos தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். விழுந்து போனவனை தூக்கி விடுகிறவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்பானவர்களே, இயேசு விழுந்து போனவனை தூக்கி நிறுத்துவார். எதுல? பாவத்தில் வீழ்ந்து போனவனை, சாபத்தில் வீழ்ந்து போனவனை, தரித்திரத்தில் வீழ்ந்து போயிட்டான். ஆமாம், பாதாளத்தில் வீழ்ந்து போயிட்டான், மரணத்தில் வீழ்ந்து போயிட்டான், வீழ்ந்துட்டான். ஆமாம், அவனை எழுப்பி நிற்க நிற்க வைக்கத்தான் இயேசு. அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். பாவங்களை நீக்கினா தான் விழுந்தவன் எழுந்து உட்கார முடியும், எழுந்து நிற்க முடியும். பாவத்தை நீக்காம விழுந்தவன் விழுந்தவனாக தான் இருப்பான். பாவங்களை நீக்கிட்டாக்கா விழுந்தவன் எழுந்து நிற்பான். அதான் உண்மை. ஆமாம், எழுந்து நிற்கணும்னா பாவம் நீக்கப்படணும். பாவம் நீக்கப்படணும்னா இயேசு சரி இயேசு ரத்தத்தை தேவனுக்கும் அகில உலகத்துக்கும் நீ கொடுத்தே தீரணும். உலகத்துக்கு இயேசுவை கொடு. இயேசு சரி இயேசு சாவண்ட வாக்குத்தத்தத்தை மத்தியஸ்தமாய் கொடு. பரலோகத்துக்கு இயேசுவை கொடு. இயேசு சரி இயேசு ரத்தத்தை கொடு. ஆமாம், பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் பாவத்தை கொடுத்தாய், விழுந்து விட்டாய். பாவத்தையும் மரணத்தையும் பிதாவாகிய தேவனுக்கு கொடுத்தாய். ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு கொடுத்தாய். புத்துன்னு வீழ்ந்தாய் கீழே. அதான் சொல்றாரு, அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து, திரும்ப எடுப்பிக்கிறார்.
திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துருளி இந்த மனுக்குலகத்தை திரும்ப எடுப்பிக்கிறார். விழுந்து போன மனுக்குலகத்தை மனுக்குலத்தை திரும்ப எழும்ப பண்றார். அதுக்கு பிதாவாகிய தேவன் இயேசுவை கொடுக்க வேண்டியதாக இருந்து மனுக்குலத்துக்கு, தனிப்பட்ட ஒவ்வொரு மனுஷனுக்கும். உனக்கு, ஆமாம், அந்த செய்தியை கேட்கிற உனக்கு இயேசுனா வெத்தி இயேசு கிடையாது, இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்கு தத்தத்தையே கொடுக்கணுமா? யாருக்கு? உன் பேர் சொல்லி பிதாவாகிய தேவனுக்கு. பிதா, குமார், பரிசுத்தாவி, பரன், பிறன் பிற பூலோகம், பரனுக்கும் பிறனுக்கும் இயேசு ஜீவன் பரிபூஜனம் கொடுத்தா தான் விழுந்து போன உன்னை திரும்ப எடுப்பிக்க முடியும். அதான் அந்நாளிலே விழுந்து போன தா தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் சிறையிருப்புகளை அடைத்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பாயாய் போனவைகளை சீர்படுத்தி. ஆமாம், என்னது திறப்புகளை திறப்பு கட்டு போச்சு. அதனால தான் உள்ள பிசாசு புகுந்துட்டான். பாவமும் மரணமும் எங்கே இருக்காங்க? திறப்பு காணப்பட்டது. உள்ளே சத்துரு புகுகிறான். சர்ப்பங்களும் தேள்களும் சிங்கங்களும் கரடிகளும் மிருகத்தின் ஆவி, கண்களின் இச்சை, மாம்சம் ஜீச்ச, ஜீவனத்தின் பெருமை எல்லாம் உள்ளே புகுந்துட்டாங்க. திறப்பு கண்டது பாவம் காணப்படுகிற இடத்திலே. ரோமர் மூணு இருபத்தி மூணுல எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவராகிட்டாங்க. பாவம் எங்கே செய்தாங்க? ஏதேனிலே செய்தார்கள். ஆதி தகப்பன் ஆதாம் ஏவாளும் பாவத்தையும் மரணத்தையும் செய்தார்கள். நன்மை தீமை கனியை சாப்பிடும் நாளிலே சாகவே செத்தாங்க. சத்துரு உள்ளே புகுந்துட்டான். திறப்பு கட்டுச்சு. திறப்பு எங்கே இருக்குதோ அங்கே சர்ப்பம் உள்ளே நுழைஞ்சிடும். சர்ப்பத்தின் ஆவி, வியாதியின் ஆவி, சாபத்தின் ஆவி, மரணத்தின் ஆவி, தரித்திரத்தின் ஆவி, எல்லா ஆவியும் அசுத்தாவி புகுந்து என்னது அதன் திறப்புகளை அடைக்கணும்னாக்கா அந்த திறப்பிலே இயேசு ரத்தம் பூசப்பட வேண்டும். இயேசு ரத்தம் சிந்தப்படும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பே கிடையாது. இயேசு ரத்தம் உன் பேர் சொல்லி பிதாவாகிய தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்தை கொடுக்கணும், ஒரு ஆள் பாய் கூடாம. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவத்தையும் சகல திறப்புகளையும் அடைக்கும். இயேசு கிறிஸ்து ஜீவ ரத்தம். அதனால தான் இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக ஜீவனையே கொடுக்குறான். ஜீவ ரத்தத்தை கொடு, ஜீவ சரீரத்தை, ஜீவ ரத்தத்தை. மத்தேயு, மார்க், லூக்கா முள்ள போய் திறப்பு அடைக்கிறாரு. விழுந்து போனவனெல்லாம் எழுப்பிக்கிறாரு. லேகோன் பிசாசு பிடிச்சவன் விழுந்து கிடக்கிறான் பாதாளத்தில், கல்லறை தோட்டத்தில், பாவத்தில், சாபத்தில், மரணத்தில். ரெண்டாயிரம் சர்ப்பம் உள்ளே புகுந்துச்சு. ரெண்டாயிரம் பிசாசு செஞ்சா பாரு அவனுக்குள்ளே. லேகோன் பிசாசு, திமிர்வாதக்காரன், பெரும்பாடுள்ள ஸ்திரீ, துலான வியாதியஸ்தர்கள் எங்கும் சிறையிருப்பில் சிக்கி இருக்கிறாங்க, விழுந்து கிடக்குறாங்க. பாவத்தில், சாபத்தில், மரணத்தில், தரித்திரத்தில், அவமானத்தில், வெக்கத்தில், நிந்த நிந்தையில் அன்றைக்கும் இன்றைக்கும் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. ரோமர் மூணு இருபத்துல பவுல் சொன்னார், எல்லோரும் பாவம் செய்து, எல்லோரும் ஐந்து ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, ஐந்து கண்ட ஜனங்களும் ஆதாம் ஏவாள் வழியாக பாவம் செய்துட்டாங்களாம். தேவ மகிமில்லாத உலக குட்டி பாதாளம் பிசாசு உள்ள பூந்துட்டான். கிராமங்கள், பட்டணங்கள், தேசங்கள்ல எங்கும் திருடவும் திருட திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் வேறொன்று. நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தாராம். அந்த ஜீவ சர ஜீவரத்தம் உண்டானாதான் அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழுவதுக்கு விழுந்து போனவன் எழுந்து நிற்பான். பாவத்தில் வேந்தான் தேவ நீர் சாபத்தில் ஆசீர்வாத தரித்திரத்தை எல்லை ஐஸ்வர்யத்தில் நிற்பான். பாதாளத்தில் விழுந்து பரலோகத்தில் எழுந்து நிற்பான். அல்லேலூயா. இயேசுவை தான் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லோரும் எல்லா எல்லா தாய் தான் எல்லா தாய் தகப்பன்மாரும்
Satan.